Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்மளோட சேனலில் வாரத்துக்கு ஒரு முறை நாகினி 7 வந்து தமிழில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஐடியா எப்படி இருக்குது, தமிழில் போடலாமா, சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாகினி 7 பிடிச்சவங்க கண்டிப்பாக கீழே ரெட் ஹார்ட்டை பறக்க விடுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல பாட்டி வந்து சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி சீமா உன்னோட ரூமை வந்து காலி பண்ணிடு, அந்த ரூமை வந்து நாங்க ரோஹிணி சித்தார்த்துக்கு தான் கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிருக்கோம். இதனால சீமாக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கும். அவ வந்து அவளுக்கும் பிரேமுக்கும் உள்ள எல்லா நினைவுகளையும் நினைச்சு பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருப்பா. அப்ப வந்து ரோஹிணி கேக்குறா, ஏன்க்கா ரொம்ப வருத்தப்படுற போல, என்ன பாட்டி வந்து எனக்கு இந்த ரூம் கொடுக்குறாங்கன்னு சொன்னோன்னு உனக்கு பொறாமையா இருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறா. இதை கேட்ட சீமாக்கு மனசு சுக்குநூறா உடஞ்ச மாதிரி ஆயிடுது. என்னம்மா நீ இப்படி பேசுற, நீ என்னோட தங்கச்சி, நான் அதுக்காக ஒன்றும் அழல, இந்த ரூம்ல வந்து எனக்கும் பிரேமுக்கான அதிகமான மெமரிஸ் வந்து அடங்கியிருக்கு, அதனாலதான் நான் வருத்தப்பட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இங்க அப்படியே பாட்டியை தான் காட்டுறாங்க. அது வந்து பக்காவா வந்து இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு தானே இந்த மாதிரி பிளானை போட்டு குட்டையை குழப்பிருக்கும். ஸோ கண்டிப்பா ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கு. அப்ப கரெக்டா கதவு தட்டுற சத்தம் கேக்குது. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து சண்டையை சொல்றதுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு கதவை திறந்து பாக்குது. அங்க வந்து அவங்க நினைச்ச மாதிரியே சீமாவும் ரோஹிணியும் வந்து நிக்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்டா அப்பதான் சீமா சொல்றா, இல்ல பாட்டி, இந்த வீட்லயே பெரிய ரூம் அப்படின்னா இது வந்து உங்களோட ரூம் தானே, சோ இந்த ரூமை வந்து ரோஹிணி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டா, அதனாலதான் நாங்க இந்த ரூமை காலி பண்றதுக்கு வந்திருக்கோம், இதுல உங்களுக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்லையே பாட்டி அப்படிங்கிற மாதிரி நக்கலா கேட்க, இதை கேட்ட பாட்டிக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னடா அது, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சண்டை போட விட்டா இவளுங்க நம்ம ரூமையே ஆட்டைய போறாளுங்க போலயே அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கு. அப்ப ரோஹிணியே சொல்றா, ஆமா பாட்டி, இந்த ரூம் ரொம்பவே நல்லா இருக்கு, இதை நானும் சித்தார்த்தை எடுத்துக்கிறோமே, இதுதான் பெரிய ரூமா இருக்கு, நீங்க தானே சொன்னீங்க பெரிய ரூமை நாங்க தான் எடுத்துக்கணும்னு, என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அங்க இருக்கிற எல்லா பொருளையுமே எடுத்துட்டு இருக்காளுங்க. பாட்டிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்ப பிரேம் சித்தார்த்தோட அம்மாவும் சொல்றாங்க, ஆமா அத்தை, அவங்க சொல்றது கரெக்டு தானே, இந்த ரூமை வந்து ரோஹிணியே எடுத்துக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சப்போர்ட் பண்ண பாட்டி வந்து அப்படியே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கு. அப்பதான் வந்து ரோஹிணி அங்க இருக்கிற போட்டோவை வந்து எடுக்கிறா. உடனே பாட்டிக்கு கோவம் வந்துருது. ரோஹிணி அந்த போட்டோல இருந்து கையெடு, அந்த போட்டோ அங்கதான் இருக்கணும், புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அது என்னோட கணவரோட போட்டோ, அந்த போட்டோவை நீங்க யாரும் தொடக்கூடாது, அது மட்டும் இல்லாம இந்த ரூமு என்னோட ரூம் தான், இந்த ரூமை நான் யாருக்கும் தரமாட்டேன், புரியுதா, நீங்க அவங்கவுங்க ரூம்லயே போய் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அது பேசுனதை அதுவே வாபஸ் வாங்கிக்குது. அவளுங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அப்போ வந்து ரோஹிணி வந்து போகும்போது டக்குன்னு அவளோட சாரி வந்து ஒரு ஆணில மாட்டிக்கும். அப்போ வந்து சீமா தான் அதை பாசமா இழுத்து விட்டு அவளை வந்து கூட்டு போவா. ரெண்டு பேரும் இப்படி ஒத்துமையா இருக்காளுங்களேன்னு சொல்லிட்டு பாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் தான் கோவமா வருது.
அதோட எங்க அன்னிக்காரங்கெல்லாம் புலம்பிக்கிட்டே துணி துவைச்சிட்டு இருக்காளுங்க. அவளுங்களுக்கு செம்மையா கடுப்பாகுது. ஈஸியான வேலையெல்லாம் அந்த சீமாவும் ரோகிணியும் பாத்துடுறாங்க. இந்த மாதிரி துணி துவைக்கிறது, காய போடுறது, வத்தல்லாம் வந்து போடுறது, இது எல்லாத்தையும் நம்ம தலையில கட்டிட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருக்காளுங்க. இங்க வந்து கிச்சன்ல சீமாவும் ரோகிணியும் வேலைக்காரன் சமைச்ச ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு இதுல சரியா உப்பு இல்ல, அதை போடுங்க இதை போடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க அந்த வேலைக்காரனுக்கும் செமையாவே கடுப்பாகுது. இவங்க என்னடா எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே அந்த பாட்டிட்டையும் போய் வத்தி வைக்க அந்த பாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் தான் கொழுந்து விட்டு எரியுது. அவ்வளவு கோவமா வருது. அதோட சீமா வந்து பிரேம்காக சாப்பாடு எடுத்துட்டு ரூமுக்கு போறா. அங்க பார்த்தா பிரேம் வந்து ரொம்ப கோவமா சீமா மேல வந்து இருக்கான் போல. ஸோ அதனால சோகமா உட்காந்துட்டு இருக்கானா. அப்போ வந்து உடனே வந்து சீமா வந்து என்னங்க என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கீங்க, வாங்க சாப்பிடலாம், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் கண்டுக்கவே மாட்டான். என்னாச்சு பிரேம் அப்படின்னு கேட்க, ஆமா நேத்து வந்து நான் உன்கிட்ட ஆசையா வந்து ஹனிமூன் டிக்கெட் கொடுத்தேன், ஆனா அதை நீ இப்படி தூக்கி வீசி வச்சிருக்கல, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நான் வரமாட்டேன், சித்தார்த்து ரோஹிணியும் வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ என்னன்னா நீ வந்து வரவே மாட்டேங்கிற, எனக்கு இதெல்லாம் செம்மையா கடுப்பாகுது, நம்ம ரெண்டு பேரும் எப்பதான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை, என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்கான். அப்ப வந்து அந்த கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ற மாதிரி பொண்டாட்டியோட ஆயுதத்தை அவ எடுக்கிறா. அது என்னன்னா ஒண்ணும் இல்லை, அவனோட கன்னத்துல ரொம்ப அழகா வந்து முத்தம் கொடுக்குறா. அப்படியே வெக்கப்பட்டுட்டு I love you அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. அப்புறம் என்ன, அவனோட கோவம் எல்லாம் அப்படியே தூள் தூளா ஆயிடுது. அதுக்கப்புறம் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னே அவனும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறான். அப்படியே இங்க ரோஹிணி ரூம்ல தான் காட்டுறாங்க. அவ வந்து ரூமை கிளீன் பண்ணிட்டு இருக்கா. அப்ப பார்த்தா டேபிள்ல வந்து டிக்கெட்ஸ்லாம் இருக்கு. என்னடா அது அப்படின்னு பார்த்தா மூவி டிக்கெட்டு. உடனே பார்த்து அவளுக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா அவளுக்கு படம்னா ரொம்ப பிடிக்குமா. உடனே வந்து சித்தார்த்திட்ட கேட்கிறா, சித்தார்த் என்னது இது, இத்தனை டிக்கெட் இருக்கு, நம்ம வந்து குடும்பத்தோட வந்து தியேட்டருக்கு போறோமா படம் பார்க்க அப்படிங்கிற மாதிரி ஆசையா கேட்கிறா. ஆமா நம்ம வந்து நாங்க படம் தான் பார்க்க போறோம், ஆனா ஃபேமிலியோட கிடையாது. ஏன்னா இந்த ஃபேமிலியில உள்ளவங்க சினிமாவுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தூரம், எப்ப பார்த்தாலும் வந்து சாமிக்கு ஆரத்தி எடுத்துட்டு இருக்கிறவங்க எப்படி தியேட்டர் பக்கம் வருவாங்க, அதனால அவங்களுக்குலாம் இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் சேர்ந்து படம் பார்க்க போறேன், அதுக்கு தான் டிக்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஓ அப்படியா, அப்படி எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி கேட்குறா. அதெல்லாம் வந்து கணக்கு இல்லாம இருக்காங்க, ஏன் கேட்குற அப்படின்னு கேட்டா, நானும் உங்களோட ஃப்ரெண்டு தானே, நானும் உங்க கூட சேர்ந்து தியேட்டருக்கு படம் பார்க்க வரவா, எனக்கு ஷாருக் கான்னா ரொம்ப பிடிக்கும், அவரோட படம்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், ப்ளீஸ் சித்தார்த் நானும் வரனே, நானும் உங்களோட ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிற மாதிரி பாவமா கேட்குறா. ஓ நீ வந்து என்னோட ஃப்ரெண்டு அப்படிதானே, இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்கு, அது மட்டும் இல்லை எக்ஸ்ட்ரா டிக்கெட்லாம் இல்லை, அதனால உனக்கு இன்னைக்கு டிக்கெட்லாம் இல்லை போ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். என்ன என்னையே என்ன கூட்டு போக மாட்டீங்களா, அப்ப இந்த டிக்கெட்டை நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லா டிக்கெட்டையும் அப்படியே கிழிச்சு தூள் தூளா போட்டுருவா. உடனே சித்தார்த் கத்துவான், ஏ என்னடி பண்ண, எதுக்குடி இப்படி போட்ட, ஐயோ என்னோட காசுலாம் வேஸ்டா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவான். ஆமா நான் வந்து இவ்வளோ ஆசையா வந்து ஒரு விஷயம் கேட்குறேன், அதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்டு கூட ஊர் சுத்தத்துக்கு போறீங்களா, அதுவும் என்னை விட்டுட்டு, அதனால தான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அதுக்காக இப்படிலாம் பண்ணுவியாடி அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஆமா நான் என்ன கேட்டேன், நான் உங்களோட ஃப்ரெண்டு, எனக்காக ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டா கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, என் பாரு நீ எப்படி என்னோட ஃப்ரெண்ட் ஆக முடியும், நீ என்னோட மனைவி, அப்படி இருக்கும்போது என்னோட ஃப்ரெண்டா நீ எப்படி ஆக முடியும், லூஸ்தனமா பேசாத போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான். இவனை என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி ரோகிணியும் யோசிச்சுட்டு இருக்கா. அதோட இங்க சித்தார்த் சோகமா நின்னுட்டு இருக்கா. அப்ப பிரேம் வந்து என்னண்ணா என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இந்த மாதிரி வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கால் பண்ணி சாரி கேட்டுட்டு இருக்கேன்ப்பா அதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஏன் சாரி கேக்குறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ரோஹிணி இருக்கால, அவ வந்து நான் வந்து தியேட்டருக்கு போறதுக்காக சினிமா டிக்கெட்லாம் வந்து வாங்கி வச்சிருந்தேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட போகாது எல்லாத்தையும் கிழிச்சு போட்டா, நான் வேணா அவன்கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன்னா அதனால தான் எல்லாத்தையும் சாரி சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போறான். ஓ இதான் செய்தியா அப்படிங்கிறத பிரேம் யோசிச்சுட்டு இருக்கான். நம்ம ஏன் வந்து சீமா சொல்ற மாதிரி ரோஹிணிக்கும் சித்தார்த்துக்கும் ஹனிமூன் டிக்கெட் வந்து போடக்கூடாது, இதை பத்தி நம்ம நாளைக்கே வந்து வீட்டுல உள்ளவங்கள்ட்ட பேசணும், அப்பதான் நானும் சீமாவும் போக முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கான். அதோட அடுத்த நாள் ஆகுது. பாட்டி வந்து உட்கார்ந்துருக்காங்களா, அவங்க கிட்ட போய் பிரேம் வந்து பேசுறான். பாட்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு. என்னப்பா சொல்லு அப்படின்னு கேட்டா, இல்ல இந்த மாதிரி சித்தார்த்துக்கும் ரோஹிணிக்கும் இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, ஸோ அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் ஹனிமூன் வந்து போறதுக்கும் ஆசை இருக்கும்ல, அதனால நம்ம வேற எங்கேயாவது அனுப்பி வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க பாட்டி வந்து அப்படியே மூஞ்செல்லாம் மாறுது. அதை கேட்ட அங்கிள் வந்து இது நல்ல ஐடியாவா இருக்கேப்பா, சூப்பர் ஐடியா, கண்டிப்பா வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஏதாவது ஒரு டிக்கெட் புக் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே பிரேமும் வந்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கா. சீமாவுக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்பாடா பிரேம் வந்து நம்ம சொன்னதை செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சித்தார்த் வந்து ஒண்ணுமே தெரியாம கேக்குறான், என்னாச்சு, எதை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு, இல்லப்பா உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், உனக்கும் ரோஹிணிக்கும் இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, ஸோ உங்க ரெண்டு பேருக்கும் ஹனிமூன் அனுப்பலாம்னு தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே சித்தார்த் வந்து ஷாக் ஆகி, என்ன ஹனிமூனா, அதுவும் நாங்க ரெண்டு பேருமா, ஏன் இப்போ அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அதோட அவங்க எல்லாம் சிரிச்சுட்டு, ஏன் நீங்க ரெண்டு பேரும் போனா என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இங்க நம்மளோட ரோஹிணி எப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.